டாடா ஏசியில் கூண்டு வண்டி தேடிக்கிட்டு இருக்கீங்களா? நம்மள்ட்ட எக்கச்சக்கமா இருக்கு. அண்ணா, இதோடைய டீட்டெயில்ஸ் சொல்லுங்கண்ணே.
2009 மாடல்னே, 3 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு ஒரு 3 மாதம் இருக்குது.
ம்.
இது கண்டெய்னர் வந்து புது கண்டெய்னர்.
ஓ, இது வண்டி வந்து இப்போ இது அது புதுசு.
வண்டி 2009 மாடல்னே, கண்டெய்னர் வந்து இப்போ 25ல் கண்டெய்னர் போட்டது.
Okay okay.
புது கண்டெய்னரு. இது கண்டெய்னர் போடணும்னா 1 லட்ச ரூபா தேவைப்படும்.
என்னென்ன ப்ரைஸ் கேட்குறீங்க? ம்.
நம்ம போட்டே வச்சிருக்கு. இதுக்கு கோட் பண்ணுற விலை வந்து 1,90,000 ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணலாம். ஒரு 5 ரூபா குறைச்சி 1.85க்கு இந்த வண்டி ஃபைனலாக கொடுக்கலாம்.
லோ பட்ஜெட்டில் கேட்பீங்க, 2 ரூபாய்க்குள்ள.
லோ பட்ஜெட் தான். 2009 வண்டி தெளிவாக இருக்கும். கண்டெய்னரு புது கண்டெய்னரு. வண்டி சேஸ் ஃபைனான்ஸ் எல்லாம் எதிர்பார்க்க முடியாது.
இதுக்கு ஃபைனான்ஸ் எதிர்பார்க்க முடியாது.
லோக்கலாக மதுரையாக லோக்கல் மதுரையாக இருந்துச்சுன்னா ஒரு 75 ரூபா முடியும் லோன் வாங்கி கொடுக்கலாம்.
ஸோ 2 லட்ச ரூபாய் கொண்டு வாங்க, நல்ல காரை போங்க. ஓகேண்ணே.
லோக்கல் ஃபைனான்ஸில் வாங்கி கொடுக்கலாம்.
இது இல்லாமல் ஆஃபர் எதுவும் தெரியலாண்ணே?
இந்த வண்டிக்கு ஆஃபர் வந்து ஒரு 3000 ரூபாய்க்கு உள்ள பொருள் வந்து இந்த வண்டிக்கு ஆஃபர் கொடுக்கலாம்.
ஆஃபர் கடன் போகாமல் லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி டாடா ஏசி கூண்டு வண்டியை தேர்ந்தெடுக்கலாம். இந்த வண்டி எங்கே இருக்குது?
மதுரா கார்ஸ், மதுரை ஒத்தக்கடை.
நேரில் விசிட் பண்ணுங்க, கால் பண்ணிட்டு வாங்க.
நன்றி. நேரில் விசிட் பண்ணுங்கள், கால் பண்ணிட்டு வாங்க.